கர்த்தர் உன்னை திரும்பவும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். ஐஸ்வர்யம் அடைவதற்கு புத்திமான்களின் புத்தியும் போதாது, தயவு அடைவதற்கு வித்துவான்களின் அறிவும் போதாது. அவர்கள் எல்லோருக்கும் சமயமும் தேவ செயலும் நேரிட வேண்டும். அல்லேலூயா. இந்த ஐஸ்வர்யம் சம்பாதிக்கிறதற்கு தேவன் ஒரு வழிகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் என்று நாம் அதை கற்றுக்கொள்ளப் போகிறோம். தேவன் சொல்லுகிறார் பாருங்க, நீங்க ஐஸ்வர்யம் உங்களுக்கு தேவையா, அதை அடைவதற்கு நீங்க புத்திமான்கள். அதை நிறைய பேர் பணத்தை எப்படி பெருக்கணும், இந்த இதில் போட்டால், அந்த ஷேர் மார்க்கெட்டில் போட்டால் எப்படி கிடைக்குமா, அதில் அங்கே போட்டால் எப்படி கிடைக்குமா, டிபாசிட்டில் போட்டால் கிடைக்குமா, ஃபிக்ஸில் போட்டால் கிடைக்கும், இப்படி நிறைய பேர் புத்திமான்கள் இருக்கிறார்கள். அதையெல்லாம் பெருக்கிறதுக்கு ஒரு தன்மை கூடியவர் இருக்கிறார்கள். அதையும் அந்த புத்தியோட போதாது அப்படிங்கிறார் தேவன். அது போதாது. தயவு, ஒரு மனிதனுக்கு தயவு, அதாவது தயவு எப்படின்னா, சில பேர்கள் நண்பர்கள் இருப்பாங்க, நெருங்கிய உறவுகள் இருப்பாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு அறிவுரை கொடுப்பாங்க. நான் இருக்கிறேன், உனக்கு அதை செய்கிறதுக்கு திறமையாக இருக்கிற அந்த அந்த அவங்களோட பாரு, அதை செய் இதை செய் அப்படின்னு சொல்லி அறிவு கொடுப்பாங்க. அந்த அறிவும் போதாது அப்படின்னு தேவன் சொல்றாரு பாருங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு இப்படிப்பட்டவர்களுக்கு அவர் தேவன் என்ன சொல்லி வச்சிருக்காரு பாருங்க, சமயமும் தேவ செயலும். சமயம்னா என்ன? நேரம். ஒரு மனிதன் நேரத்தை கையாள அவன் கற்றுக்கொள்கிறான். அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சில பேர் எட்டு மணி நேரத்தில் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறாங்க, சில பேர் எட்டு மணி நேரத்தில் பத்து லட்சம் சம்பாதிக்கிறாங்க, சில பேர் எட்டுல எட்டு மணி நேரத்தில் எட்டு லட்சம் சம்பாதிக்கிறாங்க. இப்படி நேரத்தை அவர்கள் எந்த அளவுக்கு அவர்கள் அதை மேனேஜ் பண்றாங்க பாருங்க. முதல்ல முதல்ல அவங்க எட்டு மணி நேரத்துக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் சம்பாதிச்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எட்டு மணி நேரத்துக்கு ஒரு லட்சத்துக்கு மேலே சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது அதுக்குடைய அதனுடைய அந்த வளர்ச்சியை அவங்க கற்றுக்கொள்கிறார்கள். அந்த வளர்ச்சியை கற்றுக்கொள்ள எட்டு மணி நேரத்தில் நான் இன்னைக்கு ஒரு மணி நேரம் ஒரு பத்து லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன்னா அடுத்த எட்டு மணி நேரம் தான். ஆனால் அதே எட்டு மணி நேரம் தான், அதே சமயம் தான். ஆனால் அந்த எட்டு மணி நேரத்துலனா நான் பத்து லட்ச ரூபா சம்பாதிக்கணும். இன்னைக்கு எட்டு லட்சம் ரூபா சம்பாதிக்கணும், நாளைக்கு பத்து லட்சம், பத்து லட்சம் தான் ஐம்பது லட்சம். இப்படி அவங்க நேரத்தை அதே தான். இன்னைக்கு நிறைய பேர் உலகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே நேரம் தான். எல்லாரும் ஒரே பணக்காரங்க இருக்க காரணம் என்ன? அவங்க இல்லை. காரணம் என்ன? அவங்கள அந்த நேரத்தை அவங்க கையாளது கிடையாது. அவங்க நேரத்தை எப்படி அதை மேனேஜ் பண்ணி அதை நான் எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் தேடுதலே கிடையாது. தேவன் சொல்கிறார், சமயமும் தேவ செயலும் நேரிட வேண்டும். இப்படிப்பட்டவர்களுக்கு தேவ செயல், தேவ செயல் என்ன? கிருபை. தேவனுடைய அந்த கிருபை அவர் ஒன்று கொடுத்திருக்கிற அந்த உலகத்திலே சிலுவையின் மூலமாக, அந்த மரணத்தின் மூலமாக நமக்கு ஒன்று உண்டு பண்ணி வைத்திருக்கிறார் இந்த ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்வதற்கு. அதான் தேவ செயல். அந்த மீட்பை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது அதனுடைய எல்லா காரியத்தையும் நாம் பெற்று அதை எடுத்து நாம் அறிக்கை செய்யும் பொழுது என்ன நடக்கிறது பாருங்க. அதற்கு முன்பாக ஒரு செயல் தேவன் கொடுக்கிறார், சமயம், அதாவது நேரத்தை அவர் நமக்கு ஒதுக்கி வைக்கிறார். அந்த நேரத்தை அவர் ஒதுக்கி வைக்கும் பொழுது நமக்கு எல்லா சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் கற்றுக்கொள்ள முடிகிறது, பெற்றுக்கொள்ள முடிகிறது. இதையெல்லாம் தேவ செயல் மூலமாகத்தான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இன்று அவர் நம்முடைய தலைப்பின் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் முக்கியமாக தியானிக்கிறது இதுதான். அவர் இந்த ஐஸ்வர்ய சம புத்திமானுக்கும் அந்த மாதிரி அந்த விதம் கிடை அது போதாது, தயவு கொடுக்கிறவங்களுக்கும் அறிவும் போதாது. உன்னுடைய திறமை, அதாவது நீ எப்படி அந்த நேரத்தை மேனேஜ் பண்ண, நீ மற்றவர்களை பார்ப்பீங்க. நீ இன்னைக்கு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கும் போது நீ மற்றவர்களை பார்க்கும்போது அந்த ஒரே லட்சம் நான் பத்து லட்சம் சம்பாதிக்க, அதுக்கு நான் என்ன பண்ணணும், அதை நீ பார்க்கணும். அதான் ரொம்ப முக்கியம். அதை நீ கற்றுக்கொள்ளும் பொழுது தேவன் அந்த மீட்பு மூலமாக தந்த அந்த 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 ஆசீர்வாதத்தை நீ அறிக்கை செய்யும் பொழுது அந்த நேரம் உனக்கு கிடைத்துவிடும். நீ பல்மடங்கு பெருகி ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற ஒரு பலத்தை உனக்கு தந்து விடுவார். உனக்கு குறைவே இருக்காது, வந்துக்கிட்டே இருக்கும். சில பேர் பாருங்க, சில குடும்பங்கள் பாருங்க, பணம் வந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே அவன் சிலவன் சொல்லுவாங்க பரம்பட்டு, என்னப்பா அவன்கிட்ட என்ன பணம் இருக்கு, இன்னும் ஒரு வீடு எடுக்கான், ரெண்டு வீடு இருக்கான், மூணு வீடு இருக்கான், எப்படி அவங்க ஏதோ ஒரு நேரத்தை கையாளுறாங்க. அந்த நேரத்தை அவங்க மேனேஜ் பண்ணுறாங்க. இந்த இவ்வளோ நேரத்துக்குள்ளே நான் இதை இந்த இது இந்த மணிக்கு நான் இவ்வளோ தான் அதுக்கு மதிப்பு நான் கொடுக்கணும், இதுக்கு தான் அந்த செலவு பண்ணணும், இந்த நேரத்தை நான் வீ வீணடிக்கிற இந்த இந்த நேரத்து மூலமாக எனக்கு என்ன பலன் கிடைக்கும், இந்த நேரத்தில் நான் என்ன பெற்றுக்கொள்ளப் போகிறேன் என்று அவர்கள் கையாளுவதன் மூலமாகத்தான் அவங்களுக்கு செல்வங்கள் நெருங்கி கொண்டு போய்கிட்டே இருக்குது. பார்த்தீங்களா? அது தேவனுடைய அந்த செயல், தேவனுடைய கிருபை கிடைக்கிறது. இப்படிப்பட்ட ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலன் உங்களுக்கு கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த தேவ செயலை பெற்று ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலன் தருகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.